வாங்க.
ஏய் ஏத்து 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 ஏத்து.
டேய் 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 பிரஷ் பையா இங்க வாடா வாடா.
என்னடா கொஞ்சமா மூட தெரியல உனக்கு. திட்டி எங்க போட போறியா
என்னம்மா
டேய் பிரஷ் பேசாத பையா வாடா.
என்ன இப்ப ஊர் மேல போறா?
அச்சிக்கு வா வா வா.
நம்ம போற ஊரே நமக்கு தாங்கல.
விட்றா, ஒண்ணும் மேட போட தெரியல உனக்கு. என்ன விட்ற?
ஏய் விட்டா
ஏய் ஏய் பாபா ஏய் ஏய்
வாமா நீ குடும்பம்
ஏன் ஏன்
அவங்க நீ உன் வீட்டுக்கார நெட்டு கிளம்புமா நீ.
மாட்டி
உன் வீட்டுக்கார நெட்டு கிளம்பு நீ. வா, சொல்ல பேச்சு கேள் வா.
இப்ப இந்த ஓட்ட பண்ணி ஏந்திரி மொட்டை ஏந்திரியா ஏய் ஏந்திரியா.
ஏ முருகா, ஏ முருகா, முருகா,
ஏய் அவளுக்கிட்ட எங்கடா ஓடி போடா, அவளுக்கிட்ட எங்கடா ஓடி போ,
ஏய் அடி ஓட்ட வழிவிடு.
டேய் நான் எங்க போனாலும் வச்சுக்கிற பாரு உன் புருஷன் அம்மா மடியில வந்தாகணும். ஏய் அம்மா மடியில வந்தாகணும். மாமா ஏன் மாமா
நீ பாட்டு தாண்டோம்.
அவனுக்கு ஓடி போடி.
சீக்கிரம்
கொழுப்பு அடுப்புல வச்சதானே நீ துண்டுவேன்.
அப்படியே அப்படியே
நான் பெத்த புள்ள பத்துக்கிறேன்டா, தாண்ட மாட்டேன், நான் தாண்ட மாட்டேன்.
நடியில காசு
ஐயா பச்சை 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 மூஞ்சினுமா படிக்க பாத்து.
ஐயோ குழந்தை மூஞ்சி தக தகன்னு பல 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 அப்படியே ஒழுது மூஞ்சி.
ஐயோ நீ போயிட்டியா? ஏன்னா ரோஸ் கலர்ல கடையில பெயிண்ட் வாங்கி அடிச்சுட்டு வந்துடா.
எதியா நீ பச்சை பெட்டி வாங்கி அடிச்சுக்கிட்டு, நீ பச்சை பெட்டி வாங்கி அடிச்சுக்கோ
வீசி வீசி வீசியா
அடி தூமாத்தம் புடிச்சுவல.
நீ ஏறுமா, நீ ஏறுமா, நீ ஏறுமா, நீ ஏறுமா.
எங்க அம்மா மூஞ்ச பாரு எப்படி இருக்குது.
ஏன் கூட என்ன கொடு.
அப்படி சொல்ற.
பைபாஸ் ரோடு மாதிரி சொல்றேம்மா.
ஏய்
அவன் மூஞ்சி என்னமா அப்படி இருக்குது என்னமா.
அடிச்சுக்கிட்டு பாத்துக்கலாம் அதெல்லாம்.
சரி
ஏய்
எதுக்குடா சொந்தம்? எதுக்குடா சொந்தம்?
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, நாட்டாரு பிரச்சனைக்காரு, முருகன் வீட்டுல சண்டை நடக்குது, ஓடியாங்க.
சுவாமி வாங்க சாமி, நீ எதுக்கு போனோம்?
எதுக்குடா வேணும்?
எதுக்கு போனோம்?
எதுக்குடா வேணும்? எதுக்குடா வேணும்?
எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனை ஆகுது. இது வந்து ரெண்டு பொண்டாட்டி குடிக்கிற பிரச்சனை. இது வந்து பஞ்சாயத்து பண்ணி முடிச்சாதான் போக முடியும்.
பஞ்சாயத்து
பாய், உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரியுமா? எனக்கு அடிப்பாக்க வேணும்.
சுவாமி அவளுக்கு கிட்ட போகாதீங்க, அவளுக்கு நோய் மொத்தம் உங்களுக்கு வந்துடும். என்கிட்ட வாங்க.
ஐயோ என் குழந்தை குழந்தை நாத்த வச்சு கிடக்கு மலை மோட்டில். இது வந்து என்ன சொல்லுது? ஏய் எனக்கு அடிப்பாக்கம் தான் வேணும்.
யா அடிப்பாங்க? எந்த எந்த எந்த
எனக்கு தான் அடிப்பாக்கம் வேணும். எனக்கு தான்.
நீ ஏன்டா அதுக்கு இந்த ஆடி மாசம் நாய் அழிக்குமா அழிக்குதோ?
ஆமா,
நான் ஏன் இல்லைண்ணா அடிபாகம் ஏன் கேட்கறாங்கன்னு தெரியுதா?
ரெண்டு பேரும் எதுக்கு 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 எதுக்கு?
அடியில இருக்கிறது பாதம், அந்த பாதத்தையே தொட்டு கும்பிடணும், ஐயனை விட்டு பிரிஞ்சு போக கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அடிபாகம் கேட்கறாங்க.
ஐயோ, அதுதான் அடியில குடு, அடியில புரிஞ்சு, அடியில ஏந்தணும், எங்களுக்கு புரியல.
டேய் இங்க வா.
நீ தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
எனக்கு அடி பாகம் கொடுத்துட்டு மேல் பாகம் அவன் குத்தாம எங்க ஓட சொல்லு.
எடுக்க வேண்டாம். மேல் பக்கம் அவளை போய் மண்ணு சுடு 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 சொன்னாங்க. கல்ல போய்
இப்ப பஞ்சாயத்து பண்ணிடுறேன், பஞ்சாயத்து பண்ணிடுறேன்.
ஏய், என்ன பஞ்சாயத்து பண்ண போற?
பஞ்சாயத்து பண்ணிடுறேன். ஆளுக்கு பாதி.
பாதியா?
ஆமா, ஆளுக்கு பாதி. அவ அப்படியே நெத்தியில பாதி.
பாதி.
நெத்தில பாதி.
இரு, பாதின்னா இப்ப எப்படி குறுக்கு வெட்ட போற, நெடுக்கு வெட்ட போறியா?
குறுக்குதான் குறுக்குதான்.
குறுக்கு வெட்ட போற.
ஆமா
சரி, குறுக்கு வெட்டினா ரெண்டு பக்கமா ஆயிடும்.
ஆமா.
அப்போ அவங்க தான் வேணான்றாங்களே, அப்படி பண்ணாத, நெடுக்க போல.
என்ன? அப்ப சரி.
நெடுக்க போலதுனாக்கா ஒரு கண்ணு, பாதி மூக்கு, அப்புறம் பாதி வாய்,
ஆமா ஆமா. அப்படியே அப்படி அப்படி திரும்ப, அப்படி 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 திரும்ப திரும்ப. பொண்டாட்டி பார்க்கும்போது உம்மா முறைக்கு ஐயா தெரியுது.
உளுந்த இங்க சொல்றத கேளு. நெடுக்க வெட்டினா ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாயு, ஒரு கையு.
ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியே
அது
சரிடா.
இப்ப நெடுக்க பழக்க போறேன். உனக்கு பாதி, இங்க பாதி. யாருக்கு எது வேணுமோ எடுத்துங்க.
ஐயோ, பாதி நெத்தி, பாதி புருவம், பாதி மூக்கு,
பாதி நெத்தி, பாதி புருவம், பாதி மூக்கு, பாதி வாய், பாதி நெஞ்சு, பாதி மார்பு, பாதி வயிறு, பாதி
நெஞ்சு, மாறு, ஏய் என்னடா?
பாதிப்பு இல்லாத பக்கத்து கொடுத்துறேன்ற.
சரிங்க வா, இங்க வாடா.
பாதி பாதி
இங்க எள்ளுக்கா புழக மாதிரி புழக்கிற.
ஆ ஆ
சரி, நான் பாதி அப்பா எடுத்துக்கிறேன். ஏதாவது ஒரு பீஸ் ஒதுக்குனா உன் பொண்டாட்டி எடுத்து கொடு.
ஆ ஆ ஏன் ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? வாங்க, நான் அதை விட ஒரு நல்ல பஞ்சாயத்து பண்ணிடுறேன். வாரத்தில் எத்தனை நாள்?
7 நாள்.
7 நாள்.
ஆமா.
7 நாள்ல 3 நாள் உங்க வீட்டுக்கு அவர் வரட்டும், நீ 3 நாள் உங்க வீட்டுக்கு வரட்டும்,
எனக்கு 3 நாள். சரி.
மீதி ஒரு நாள்.
மீதி ஒரு நாள் நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வாங்க.
ஏய் அடா கேள்வா,
ஏய்
ஏய்,
எம்மா ஆசை பத்தி அவனுக்கு.
எவ்வளவு ஆசை பத்தியா?
இல்ல கூட்டு பஞ்சாயத்து பண்ணி கூட்டு பேசி ஒரு நல்ல முடிவு எடுத்து சொல்றான்னு.
அப்படி விளக்கமா சொல்லு.
அதான் அதான் அதான்.
ஏய், வழிவிடு. தெய்வா, வள்ளி, வாருங்கள் இங்கே. நீங்கள் ஏன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் இருவரும் யார் தெரியுமா?
வந்த சாட்டி உங்களை தான், உங்களை தான் சாமி, உங்களை தான்.
எல்லாம் உங்களால தான் வந்த சாட்டிய.
இந்த மாதிரி
நீங்கள் இரு.
நீங்க ஒழுங்கா சீரா என் வீட்டுக்கு வந்த நான்
அம்மா இந்த மாதிரிம்மா வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டி எடுத்துக்கம்மா.
கூட்டுவேன் ஒண்ணு கூட்டு பார்த்தேன்.
டேய், வாடா இங்க. நீ எனக்கு கம்பெனியில துணைக்கு வரல,
அந்த வெண்டைக்காய் சரியில்லை.
ஆ என்ன?
வினைக்கு தான் வந்திருக்கிற.
ஐயோ, பார்க்காத வந்தக்காயா.
ஆமா
ஆ
டேய், அவர் வெண்டைக்காய் சரியில்லை.
ஆ ஆ ஆ அது அது பூச்ச அது பூச்சி அடிச்ச வெண்டைக்காய்.
அவர் வெண்டைக்காய் சரியா இருந்தா அம்மா கிட்ட இருந்திருப்பாரு. அவர் வெண்டைக்காய் சரியில்லாத அங்க இருந்து மேலே.
வள்ளி, தெய்வா, நீங்கள் இருவரும் யார் தெரியுமா?
சுவாமி யார்?
நீங்கள் இருவரும் அக்கா தங்கைகள். முன்பு ஒரு காலத்திலே வார்க்கடலிலே பள்ளி கொண்டிருந்த அந்த பரந்தாமனின் ஆனந்த கண்ணீரிலிருந்து பிறந்தவர்கள் அமுதவள்ளி, சுந்தரவள்ளி. அமுதவள்ளியாகிய நீ தேவர்கள் குறை நான் தீர்த்ததால் அந்த தேவதனுக்கு மகளாக பிறந்து எப்பொழுதுமே என்னை அடைய வேண்டும் என்று இடைவிடாமல் துதி செய்து கொண்டிருந்தாய். அதனால் சீக்கிரம் என்னை வந்து அடைந்தாய். வள்ளி, கானக தலைவன் நம்பிராஜனுக்கு மகளாக வள்ளி கொடியில், அதாவது வான்வழி வள்ளி என்று சொல்வார்கள், அண்ணவனுக்கு மகளாக பிறந்து நீ எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுதுதான் என்னை துதி செய்து கொண்டிருந்தாய், என்னை அடைய வேண்டும் என்று. அதனால் சற்று காலதாமதமாக என்னை வந்து அடைந்தாய். இப்பொழுது புரிகிறதா? நீங்கள் இருவரும் யார் என்று? நீ செய்தது தப்பு, போ, மன்னிப்புகள் போ.
நானா?
அக்கா.
உண்மையாவா?
ஆமா.
என்ன சொல்றீங்க அக்கா?
ஐயோ, நீ அக்கா சொன்ன ஜில்லுன்னு எனக்கு போ.
அக்கா அக்கா அக்கா.
தங்கா தங்கா
தேவா, வள்ளி, ஆபத்து ஆபத்து ஆபத்து.
சுவாமி
ஆபத்தா?
ஆமா,
சுவாமி,
என்ன சுவாமி சொல்றீங்க?
தேவனுக்கு ஆபத்து வந்து விட்டது.
ஆபத்தா?
யாரால் தெரியுமா?
யாரால் ஆபத்து?
அந்த உதயகிரி அஸ்தமதி ஆளக்கூடிய கண்ணன் கார்கோடு என்பவர் ஆபத்து.
சுவாமி,
என்னுடைய தாய் சக்தியை சிறையில் அடைத்து வச்சிருக்கிறார்கள். அதனால் இப்பொழுது என்னுடைய தாயை காப்பாற்ற வேண்டும். ஆனால் என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
அவர்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
எப்படி?
7.5 கோடி மந்திர தந்திர மாய ஜாலங்கள், கூடுவிட்டு கூடு பாயும் தன்மை, மோடி வைப்பது மோடி எடுப்பது, இப்படிப்பட்ட பல வித்தைகளை கற்றவர்கள் அவர்கள். அதனால் என்னுடைய சக்தி தாயை காப்பாற்ற வேண்டுமானால் என்ன செய்வோம் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
தெய்வா, நீயும் ஜோதிச்சியாகவும் நானும் ஜோயனை உருவெடுத்து அவர்கள் வைக்கும் மோடி நாம் எடுக்க வேண்டும். வள்ளி, நீ எப்படி தெரியுமா?
சுவாமி
குறி சொல்லும் குருத்தியாக சென்று முக்காலத்தை உணர்ந்து குறி சொல்லுமா நடித்து அவர்களை மயக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சுவாமி, அப்படியா?
ஆமா,
உன்னோட பெருமை எத்தனை பெருமை சுவாமி. சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்காரமயிலாட தோற்றம் உண்டு. சிறப்புடனே
அந்த கோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு, உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
மனக்கோயில் கொஞ்சமில்லை,
அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம்,
பார்வையிலே கொடுக்கும்
அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்.
பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
பாரு சாமி பாரு.